Welcome to Easiya English kathukkalam. நாம் இப்போ பார்க்க போகிறது நிறைய வந்துட்டு ரெகுலர் யூஸ் sentences வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கும் அதை பற்றி தான் ஒரு 35 sentences useful sentences தான் வந்து பார்க்க போகிறோம். தேர் அப்படிங்கிற வேர்ட்ஸில் ஆரம்பிக்கக்கூடிய சென்டென்ஸும் அதற்கப்புறம் இட் அப்படிங்கிற வேர்ட்ஸில் ஆரம்பிக்கக்கூடிய சென்டென்ஸும் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். There is a mobile phone here. இங்கே ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது. There is a mobile phone here. இங்கே ஒரு மொபைல் ஃபோன் இருக்குது. There are three computers on the table. மேஜையில் மூன்று கணினிகள் உள்ளன. There are three computers on the table. மேஜையில் மூன்று கணினிகள் உள்ளன. There is a showroom on the main road. பிரதான சாலையில் ஒரு காட்சியகம் உள்ளது. There is a showroom on the main road. பிரதான சாலையில் ஒரு காட்சியகம் உள்ளது. There is no email. மின்னஞ்சல் இல்லை. There is no email. மின் அஞ்சல் இல்லை. There is nobody here by that name. அந்த பெயரில் இங்கே யாரும் இல்லை. There is nobody here by that name. அந்த பெயரில் இங்கே யாரும் இல்லை. There is no difference of opinion. எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. There is no difference of opinion. எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. There is no water shortage. தண்ணீர் பற்றாக்குறை இல்லை. There is no water shortage. தண்ணீர் பற்றாக்குறை இல்லை. There is no secret between us. நமக்குள் எந்த ரகசியமும் இல்லை. There is no secret between us. நமக்குள் எந்த ரகசியமும் இல்லை. There is no problem. எந்த பிரச்சனையும் இல்லை. There is no problem. எந்த பிரச்சனையும் இல்லை. There are lots of buses to Dadar. தாதருக்கு நிறைய பேருந்துகள் உள்ளன. There are lots of buses to Dadar. தாதருக்கு நிறைய பேருந்துகள் உள்ளன. There is a meeting tomorrow. நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்குது. There is a meeting tomorrow. நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்குது. There is a meeting at 4 o'clock. 4 மணிக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. There is a meeting at 4 o'clock. 4 மணிக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. There is nobody in the house. வீட்டில் யாரும் இல்லை. There is nobody in the house. வீட்டில் யாரும் இல்லை. There is nothing in it. அதில் எதுவும் இல்லை. There is nothing in it. அதில் எதுவும் இல்லை.
There is no alternative. வேறு வழியில்லை. There is no alternative. வேறு வழியில்லை. There is no such person. அப்படி ஒரு நபர் இல்லை. There is no such person. அப்படி ஒரு நபர் இல்லை. There is no such place. அப்படி ஒரு இடம் இல்லை. There is no such place. அப்படி ஒரு இடம் இல்லை. There is no such thing. அப்படி எதுவும் இல்லை. There is no such thing. அப்படி எதுவும் இல்லை. It is my duty. அது என் கடமை. It is my duty. அது என் கடமை. It is not my job. அது என் வேலை இல்லை. It is not my job. அது என் வேலை இல்லை. It is not far away from here. அது இங்கிருந்து வெகு தொலைவில் இல்லை. It is not far away from here. அது இங்கிருந்து வெகு தொலைவு இல்லை. It is not too far. அது அதிக தூரம் இல்லை. It is not too far. அது அதிக தூரம் இல்லை. It is your responsibility. அது உங்கள் பொறுப்பு. It is your responsibility. அது உங்கள் பொறுப்பு. It is not available in India. இது இந்தியாவில் கிடைக்காது. It is not available in India. இது இந்தியாவில் கிடைக்காது. It is a rumour. அது ஒரு வதந்தி. It is a rumour. அது ஒரு வதந்தி. It is fortunate that you are here. நீங்கள் இங்கே இருக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம். It is fortunate that you are here. நீங்கள் இங்கே இருக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம். It is stuffy here. இங்கே மூச்சு திணறல் அதிகமாக உள்ளது. It is stuffy here. இங்கே மூச்சு திணறல் அதிகமாக உள்ளது. It is good for health. இது ஆரோக்கியத்திற்கு நல்லது. It is good for health. இது ஆரோக்கியத்திற்கு நல்லது. It is not good for health. அது உடல் நலத்திற்கு நல்லதல்ல. It is not good for health. அது உடல் நலத்திற்கு நல்லதல்ல. It is an easy win. இது ஒரு எளிதான வெற்றி. It is an easy win. இது ஒரு எளிதான வெற்றி. It is only in the mind. அது மனதில் மட்டுமே உள்ளது. It is only in the mind. அது மனதில் மட்டுமே உள்ளது. It is crowded. அது கூட்டமாக இருக்கிறது. It is crowded. அது கூட்டமாக இருக்கிறது. It is very useful. அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. It is very useful. அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. It is interesting. அது சுவாரஸ்யமாக இருக்கிறது. It is interesting. அது சுவாரஸ்யமாக இருக்கிறது.
There are eight branches in the city. நகரத்தில் எட்டு கிளைகள் உள்ளன. There are eight branches in the city. நகரத்தில் எட்டு கிளைகள் உள்ளன. இப்போ நம்ம 35 sentences, அதாவது 35 sentences வந்து பார்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இது போல் உங்களுக்கு தெரிஞ்ச சிம்பிளான சென்டென்சஸை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.